சூப்பர் சரவணா ஸ்டோர் சூப்பர் ஆடி தள்ளுபடி. சென்னை மற்றும் மதுரை மாட்டுத்தாவணி.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
பிரபல முன்னணி இசைக்கலைஞர்கள் பக்தியோடு பங்கேற்கும் IBC bakthi பரவசம் 2024 பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி ஆகஸ்ட் 23 வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு வாணி மகாலில். அனுமதி இலவசம்.
guru vakra peyarchi அப்படின்னா என்ன சார்?
அதாவது முதல் விஷயம் புரிஞ்சுக்கணும், குருங்கிறது மங்களகாரகன், சுபகாரகன். மங்களங்கள் வீட்டில் நல்லது நடக்கணும், கெட்டி மேலே சத்தம் கேட்கணும், வீட்டில் குவா குவா சத்தம் கேட்கணும், வீட்டில் எப்போவுமே மகிழ்ச்சியான ஒரு விஷயம் நடந்துகிட்டே இருக்கணும். லக்கு பயங்கரமாக ஃபேவர் பண்ணும். ஒரு மனுஷன் வந்து நிறைய பேருடைய ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் குரு வக்கரமாக உட்காரும் பொழுது இவங்கெல்லாம் பெரிய தலைவர்களாக உட்கார்ந்துருக்காங்க. பல பேர் பெரிய பெரிய அரசியல்வாதிகள், பெரிய பெரிய தலைவர்களாக உட்காருவாங்க. ஒன்றும் இல்லை சார், ரொம்ப சாதாரணமான ஜாதகம், ஆனால் குரு வக்கரம் அப்படின்னா, இதே குரு வக்கரம் 5ஆம் இடத்துல அப்படின்னா குழந்தை பிறப்பு தாமதமாகும். இந்த குரு 5ஆம் இடத்துல வக்கரம்னா பெரிய சூக்ஷ்மம் புரிஞ்சிருக்கு. போன ஜென்மத்துல எந்த குழந்தை வேண்டான்னு நீங்க வந்து கர்ப்பத்தை கலைச்சிருக்கீங்களோ அதே குழந்தை வந்து மறுபடியும் பிறக்கும். அஷ்டமத்துல குரு வக்கரம், இது ஒரு பெக்யூலியரான கேஸு. நிறைய பேர் லேடிஸ் வந்து குழந்தை வேண்டான்னு சொல்லி பீரியட்ஸ் ஆகணும்னு சொல்லி எடுத்துப்பாங்க. கரெக்டாக அப்போ வந்து குழந்தை உள்ளே இருக்கிற மாதிரி காட்டும். 65 நாளில் தான் அது வெளியே டிஸ்க்ளோஸ் ஆகிற மாதிரியே நடக்கும். 8ஆம் இடத்துல குரு வக்கரமாக இருக்குன்னா இந்த 2, 6, 10ன்னு பேர் என்னன்னா அர்த்த திரிகோணம்னு சொல்லுவோம். அர்த்த திரிகோணம்னு சொன்னாவே அந்த பணம் தான் ஃபுல்லா. பணம் சம்பந்தப்பட்ட, லோன் சம்பந்தப்பட்ட, வேலை சம்பந்தப்பட்ட, சுய தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பெண்கள் மிகப்பெரிய புரட்சியை, அதாவது தமிழ்நாடு இந்தியான்னு சொல்றதோட சவுத் ஈஸ்ட் கண்ட்ரீஸ்ன்னு சொல்லலாம். நீங்கள் வந்து இந்தோனேஷியா எடுத்துக்கலாம், ஹுவாய் எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த சைடு கடல் கடந்து எடுத்துன்னு போனீங்கன்னா டுவர்ட்ஸ் துபாய், இந்த மாதிரி இடங்கள்லாம் பயங்கரமான ப்ராப்ளம்ஸ் வரும். இது வந்து நிலபுலன்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள். ஏன்னா செவ்வாய் குருவும் சேரும் பொழுது.
சார் வணக்கம் சார்.
வணக்கம், நமஸ்காரம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். இப்போ guru vakra peyarchi அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. guru vakra peyarchi அப்படின்னா என்ன சார்?
அதாவது முதல் விஷயம் புரிஞ்சுக்கணும், குருங்கிறது மங்களகாரகன், சுபகாரகன். மங்களங்கள் வீட்டில் நல்லது நடக்கணும், கெட்டி மேலே சத்தம் கேட்கணும், வீட்டில் குவா குவா சத்தம் கேட்கணும், வீட்டில் எப்போவுமே மகிழ்ச்சியான ஒரு விஷயம் நடந்துகிட்டே இருக்கணும். லக்கு பயங்கரமாக ஃபேவர் பண்ணும். ஒரு மனுஷன் வந்து நிறைய பேருடைய ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன விஷயம் பண்ணால் கூட நிறைய தடைகள் தாமதங்கள் எல்லாமே பண்ண முடியாது. They gets hold. ஆக்சுவலாக ஒரு இடத்துல லாக் ஆகி உட்காந்துப்பாங்க, ஒரு வட்டத்துக்குள்ளே உட்காந்துருப்பாங்க, அதுக்கு மேலே அவங்களால வளர முடியாது. நிறைய இடங்கள்ல பின்னுக்கு குத்துற ஆள் நிறைய பேர் வளர்ந்துருப்பாங்க. இதெல்லாம் பேசிக்கலாக ஒரு ஜாதகத்தில் குரு நீச்சம் அடையும் பொழுது, குரு பாதிக்கும் பொழுது, குரு கெட்டு போகும் பொழுது இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் கொடுக்கும். சில பேருடைய ஜாதகத்தில் ஒரு சூக்ஷ்மம் என்னன்னா குரு வக்கரமாக இருக்கும், சனி வக்கரமாக இருக்கும். பிறப்பு ஜாதகத்திலே அப்படி இருக்கக்கூடிய அத்துணை நபர்களுக்குமே இந்த ஒரு டைமிங்கிறது ஒரு பீக்கை டச் பண்ணும்.
இப்போ குரு வக்ரமா ஜாதகத்துல இருக்குன்னா ஒரு பேசிக்கா அவங்களோட ஜாதகத்தை பார்த்தா அது எப்படி சார் கண்டுபிடிக்கிறது?
சரி, ஒன்று அவங்க வந்து ஆல்ரெடி ஃபார் எக்ஸாம்பிள் 7ஆம் இடத்துல குரு வக்ரான்னு வைங்க, இம்மெட்டீரியல் ஆஃப் எந்த ஹவுஸாக இருந்தாலும் மேட்டர் கிடையாது, எந்த பாவமாக இருந்தாலும் கரெக்ட் கிடையாது. 7ஆம் இடத்துல குரு வக்கரமாக இருந்துச்சுன்னா ஃபேமிலி லைஃப்பில் சிக்கல் கொடுக்கும். அந்த குரு வக்கரமாக இருந்து ஒருவேளை வரக்கூடிய நபருக்கும் வக்கரமாக இருந்ததுன்னா ஃபேமிலி ஆரம்பிக்கிறதே ஒரு பிரச்சனையில் ஆரம்பிச்சிருக்கும். அப்போ என்ன நடக்கும், அவங்க வந்து இது வேண்டாம், இந்த பொண்ணு வேண்டான்னு விட்டுருப்பாங்க. 8 மாதத்துக்கு அப்புறம் அதே பொண்ணு வரும், மறுபடியும் கல்யாணம் பண்ணிட்டு ஃபேமிலி லைஃப் நல்லா இருக்கும். பக்கத்தில் வந்து மேரேஜ் பிரேக் ஆயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதே பையனை கல்யாணம் பண்ணுவாங்க. இந்த மாதிரி எது வேண்டான்னு சொல்லி நம்ம தட்டி விட்டுறோமோ அவங்களே கல்யாணம் பண்ணுற மாதிரி நிலைமை இருக்கும். இதே குரு வக்கரம் 5ஆம் இடத்துல அப்படின்னா குழந்தை பிறப்பு தாமதமாகும். இந்த குரு 5ஆம் இடத்துல வக்கரம்னா பெரிய சூக்ஷ்மம் புரிஞ்சிருக்கு. போன ஜென்மத்துல எந்த குழந்தை வேண்டான்னு நீங்க வந்து கர்ப்பத்தை கலைச்சிருக்கீங்களோ அதே குழந்தை மட்டும் மறுபடியும் பிறக்கும். அந்த குழந்தையோடைய நேச்சர் எப்படி இருக்குன்னா சாட்சாத் உங்க தாத்தா எப்படி இருப்பாரோ அப்பா சைடு இருக்கக்கூடிய தாத்தா. அதனால ஜாதகத்துல குரு வக்கரங்கிறது 100% அது அப்படியே வேலை செய்யும். அதாவது அரசியல்வாதிகள்ல ஜஸ்ட் உள்ள வந்து டக்குன்னு எம்எல்ஏ டக்குன்னு சிஎம் அந்த மாதிரி ஆனவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதுல இருக்கக்கூடிய பாதி ஜாதகங்கள்ல குரு வக்கரமா இருக்கும், சனி வக்கரமா இருக்கும். அதோட பவர் வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். குரு வக்கரம்னா சிம்பிள், ஒரு ரப்பர் பாலை உங்க கையில எடுத்துக்கிறீங்க, இழுத்து வந்து செவுத்துல அடிக்கிறீங்க, இங்கிருந்து போற ஃபோர்ஸ் ஜாஸ்தியா, அடிச்சு ரிட்டர்ன் வரக்கூடிய ஃபோர்ஸ் ஜாஸ்தியா?
ரிட்டர்ன் வரக்கூடியது.
கரெக்டா? அதுதான் ரெட்ரோகிரேட். அந்த பவர் யாருன்னு கரெக்டா புரிஞ்சுட்டோம்னா you are like king maker. ஈஸியா வந்து உங்களால அந்த லைஃபையே திருப்பி போட முடியும். உங்களை எது டச் பண்ணால் பணம் கொடுக்கும்னு தெரியும். இந்த மாதிரி குரு வக்கரமாக இருக்கிறவங்க எந்த பாவகத்தை தொடர்பு கொள்றதோ அது எல்லாத்தையுமே செகண்ட் ஹேண்டாக மாற்றினா லக்கு. இப்போ 4ஆம் இடத்துல ஒரு ஆறு குரு வக்கரம் அப்படின்னா ஸ்கூல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பழைய வீட்டை எடுத்துக்கணும். பழைய வீடுனா என்ன அர்த்தம், ஒரு 5 வருஷம் 6 வருஷம் 7 வருஷம் வீடு வாங்கியிருப்பாங்க, அங்கே நம்ம வாங்கிக்கணும். மூலப்பத்திரத்தில் பிரச்சனை வந்து சால்வ் பண்ணியிருக்காங்கன்னு வைங்க, அந்த வீட்டை வாங்கிக்கணும். அதே 2ஆம் இடத்துல குரு வக்கரம்னா நீங்கள் போடுற ஜுவல்ஸ் செகண்ட் ஹேண்டில் வாங்கணும். குருங்கிறது தங்கத்துக்கான பொண்ணுக்கான ஒரு ஸ்தானம். குரு ஃபர்ஸ்ட் ஹேண்ட் வாங்கும்பொழுது வித் டேக்ஸ் வாங்குவீங்க, செகண்ட் ஹேண்டாக வாங்கும்போது டேக்ஸ் இருக்காது. என்னன்னா ஒன்று அடகு வச்சிருக்காங்க, ஒன்று புதுசாக திருப்புறாங்கன்னு வைங்க, புது நகை வாங்கணும். ஆனால் லேடிஸ் என்ன பண்ணுவாங்க, பழசை கொண்டு போய் கொடுத்து இது எவ்வளோ இருக்கோ அதுக்கு மேலே என்ன இருக்கோ நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு. ஆனால் அந்த பழைய நகையே நல்லாயிருக்கும், ஃப்ரெஷ் கண்டிஷனில் இருக்கும், அப்போ அது வாங்குவாங்க. 3ஆம் இடத்துல குரு வக்கரமாக இருந்துன்னு வைங்க, வண்டி வாகனங்கள் வாங்கும் பொழுது ஃப்ரெஷ்ஷாக வாங்காமல் ஒரு 2000 கிலோமீட்டர் ஒரு ட்ரையல் ரன்னு சொல்லுவோம்ல, அந்த வண்டி வந்து ஒரு 5000 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். அந்த வண்டி வாங்கினா பயங்கர லக்கு. இந்த மாதிரி ஒன்று ஒன்றும் இப்படி தான் டிஃப்ரென்ஸ் கொடுக்கும். அஷ்டமத்தில் குரு வக்கரம், இது ஒரு பெக்யூலியரான கேஸு. நிறைய பேர் லேடிஸ் வந்து குழந்தை வேண்டான்னு சொல்லி பீரியட்ஸ் ஆகணும்னு சொல்லி எடுத்துப்பாங்க. கரெக்டாக அப்போ வந்து குழந்தை உள்ளே இருக்கிற மாதிரி காட்டும். 65 நாளில் தான் அது வெளியே டிஸ்க்ளோஸ் ஆகிற மாதிரியே நடக்கும். ஃபோன் அடிக்குது. 8ஆம் இடத்துல குரு வக்கரமாக இருக்குன்னா அந்த குழந்தை உள்ளே இருக்கிற மாதிரியே காட்டிக்காது. சரியான சில்மிஷம் பிடிச்ச குழந்தையா இருக்கும். அவ்வளோ சேட்டை வெளியே வந்துன்னா அப்படி இருக்கும். சில பேருக்கு 6ஆம் இடத்துல குரு வக்கரமாக இருக்கும். கடன்னால நிறைய அவதிகள் பட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் கரெக்டாக அந்த குரு வக்கரமாக கோச்சாரத்தில் வரும்பொழுது அதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாதுன்னு யார் கடன் கொடுத்தாங்களோ அவங்களே வந்து உட்காந்து பேசி அந்த இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை குறைச்சி செட்டில்மெண்ட்டில் முடிச்சுட்டு போயிடுவாங்க. நிறைய பேர் கிரெடிட் கார்டில் வாங்கின கடன் இப்படி தான் க்ளோஸ் பண்ணுவாங்க. இப்படிப்பட்ட டைமில் தான் அது கரெக்டாக பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து உக்காந்துக்கும். இதெல்லாம் வந்து சம்டைம்ஸ் இதெல்லாம் நமக்கு மிராக்கலாக தெரியும். லக்னத்துக்கு குரு வக்கரமாக இருக்குன்னு வைங்க, அவங்களுடைய எண்ணங்கள், தாட் ப்ராசஸ் எல்லாமே பின்னோக்கி இருக்கும். பின்னோக்கினா பழசுலேருந்து ஆரம்பிக்கிறது. ஒருத்தரோட புது ஒரு தொழில் ஆரம்பிக்கிறாங்க, அந்த தொழில் வந்து புதுசாக ஆரம்பிக்கும் பொழுது இருக்கக்கூடிய ஒரு வெற்றியோட அடி தொழில் ஆரம்பித்து வேண்டான்னு விட்டுட்டு போயிருக்கக்கூடிய இடத்த நீங்கள் போய் இடத்த அந்த இடத்துல வந்து மேனேஜராக உட்காந்திங்கன்னா கட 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 அந்த தொழில் வளர்றது கண்கூட பார்ப்பீங்க. அவங்க வந்து அந்த ரெட்ரோகிரேடுன்னு சொல்றது ரிஃபர்பிஷன் சொல்லலாம், இல்லைன்னா ரெட்ரோஃபிட்னு சொல்லலாம். இதெல்லாம் இங்கிலீஷ் வார்த்தைகள். ஆனால் என்ன அர்த்தம்னா பழச புதுசாக்கக்கூடிய தன்மை அந்த குரு வக்கரமாகும் பொழுது நடக்கும். அந்த லக்னத்தில் இருக்கும் பொழுது இவங்க மூளை பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கும். மூணாம் இடத்துல குரு கிராஸ் ஆகும்போது, வக்கரமாகும்போது இவங்களை இவங்க அப்டேட் பண்ணிப்பாங்க. பழைய தாத்தா இவங்களாம் இருந்தாங்கன்னு வைங்க, ஊர் பக்கம்லாம் அவங்க வந்து பட்டன் மொபைல் யூஸ் பண்ணுறதே கஷ்டம். வீட்டில் வந்து கொள்ளு பேரன்ட்ட எடை வேறாண்டின்னு சொல்லி கூப்பிட்டு இந்த ஆண்ட்ராய்டு மொபைல் டச்சு மொபைல் வாங்கி கொடுறான்னு வாங்கி கொடுத்து புதுசு புதுசாக ஏதாவது நோண்டி அவங்க சந்தோஷப்படுவாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் எங்கேயோ இருப்பாங்க, ஃபேஸ்புக்கில் பார்த்து ஒரே குஷியாக இருக்கும். அதெல்லாம் வந்து அப்படியே லைஃப் மாறதை பார்க்கலாம். சில பேருக்கு 10ஆம் இடத்துல குரு வக்கரமாக இருக்கும். 10ஆம் இடத்துல குரு வக்கரம்னா அவன் வேலையே சர்வீஸ் இண்டஸ்ட்ரியாக இருக்கும். எது பிரச்சனையில் உட்காந்துருக்கோ அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுற மாதிரி வேலையை தான் அவங்களுக்கு இருக்கும். ஏசி மெக்கானிக் பல பேருக்கு இருக்கும். நிறைய பேருக்கு இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டுகளுக்கு அப்படி இருக்கும். சில பேர் குழந்தை நல மருத்துவராக இருப்பாங்க. They are specialist in IVF fertility centre. இப்படி வச்சிருக்கிறவங்கள குரு வக்கரமாக இருக்கும். இப்படிலாம் நிறைய ஜாதகங்கள் நம்ம பார்த்துருக்கோம். 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் குரு வக்கரமாக உட்காரும் பொழுது இவங்கெல்லாம் பெரிய தலைவர்களாக உட்கார்ந்துருக்காங்க. பல பேர் பெரிய பெரிய அரசியல்வாதிகள், பெரிய பெரிய தலைவர்களாக உட்காருவாங்க. ஒன்றும் இல்லை சார், ரொம்ப சாதாரணமான ஜாதகம், ஆனால் குரு வக்கரம் அப்படின்னா அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு இவர் தான் தலைவராக உட்காருவார். ஒரு 30 அப்பார்ட்மெண்ட் இருக்குது, அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு தலைவர் யாருன்னா இவரை தான் உட்காந்துருப்பார். குருவுடைய டேர்ன் எப்படி திரும்புன்னே தெரியாது, அந்த அளவுக்கு வலிமை. 12ஆம் இடத்துல குரு வக்கரம் அப்படின்னா நீங்கள் போட்ட முதலீடுகள் மூலியமாக நிறைய பேருக்கு லாஸ் ஏற்பட்டிருக்கும். அந்த லாஸ்ல கெயின் பண்ணுவாங்க. எப்படின்னா ஸ்டாக் மார்க்கெட்டில் ரெண்டு விதமான விஷயங்கள் இருக்கு. ஒன்று பை, இன்னொன்று செல். இவங்க செல்லில் லாபம் பார்ப்பாங்க. பையில பார்க்கறதோட லாபத்தோட செல்லில் பார்ப்பாங்க. அதே மாதிரி வெளியூருக்கு போய் வெளிநாட்டுக்கு போய் செட்டில் ஆகணும். உங்கள் வீட்டில் அப்பா ட்ரை பண்ணி விட்டுருப்பார், நம்மளால் ஆகாது, we don't meet that criteria, அதனால் ஃபாரின் போக முடியாது, செட்டில் ஆக முடியாது, அந்த ஒரு இடத்துல போய் நம்ம இருக்க முடியாது அப்படிங்கிற நிலைமையில இவங்க அப்பா எதை வேண்டான்னு விட்டாரோ அந்த இடத்துல அவர் போய் புதுசாக ஆரம்பிப்பார். அங்கே போய் ஜம்முன்னு செட்டில் ஆயிடுவார். கட கட நிறைய பேருக்கு பாருங்க ஒழிஞ்சிருக்கக்கூடிய ரகசியம் என்னன்னா, குரு 12ஆம் இடத்துல வக்கரமானவங்க அத்தனை பேருமே பூர்வீகத்தை விட்டு வேற இடத்துக்கு போய் செட்டில் ஆனாங்கன்னா லைஃப் வேற லெவலில் இருக்கும். குரு வக்கரமாகி அதுவும் 12ஆம் இடத்துல, லக்னத்துலேருந்து 12ஆம் இடத்துல இருக்கிற பல பேர் பிரைம் மினிஸ்டராக இருக்காங்க. அந்த மாதிரி ஜாதகங்கள்லாம் எங்கிட்ட இருக்கு. அதில் ஒன் is Rishi Sunak. இப்போ யூகேல இப்போ ரீசெண்டாக வெளியே வந்தார்ல, அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு பிராப்தம். அதனால பொதுவாகவே அந்த மாதிரி ஒரு ஒரு கிரகத்துக்கும் ஒரு ஒரு வீரியம், அது எந்த நட்சத்திரங்கள்ல இருக்கு, எந்த பாவகத்தை தொடர்பு கொண்டிருக்கு, எந்த டிகிரியில் இருக்குன்னா ஸ்பெசிஃபிக்காக பார்க்கும் பொழுது அதோட வேலை பயங்கரமாக இருக்கும். அந்தந்த கிரகங்கள் எப்படிப்பட்ட வேலைகள் செய்யுமோ. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ குரு வக்ரம் பேசின்னு இருக்கோம்ல, இன்னொரு 5 மாசத்துக்கு குரு வக்ரம். இப்போ அக்டோபர் 10லிருந்து அடுத்த வருஷம் 2025 பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் குரு வக்ரம். பிறப்பு ஜாதகங்கள் இப்படி வக்கரமாக இருந்ததுன்னா இவங்களுக்கு அந்த அக்டோபர் நவம்பரில் சரியான பீக்கை டச் பண்ணும்.
அது எப்படிப்பட்ட விஷயங்கள் கொடுக்கும்னு ஒரு ஒரு அவங்க லக்னத்தை வச்சு நம்ம டிசைட் பண்ணோம். நிறைய பேர் ராசி பலன்னு எடுத்துப்பாங்க. ஆனால் லக்னத்துலேருந்து பார்க்கும்பொழுது அதோட ரிசல்ட் அதிகமாக இருக்கும். நாடி ஜோசியத்தில் பார்க்கும்பொழுது குரு தான் ஜீவகாரகன். ஜீவகாரகன்னா குரு, கர்மாவிற்கு காரகன் அப்படின்னா சனி. நம்ம நிறைய இடத்துல பேசியிருக்கோம். அந்த குரு இருக்கக்கூடிய இடத்துல இருந்து எந்த இடத்துல குரு இருக்கோ, இப்போ கோச்சாரத்தில் குரு கனெக்ட் ஆகுதோ அங்கே தான் ரிசல்ட். உங்களுக்கு ஆன்சர் வந்து அந்த இடத்துல புதஞ்சிருக்கும்னு அர்த்தம். அதை நம்ம நோண்டி எடுக்கிறது தான் இந்த ப்ரோக்ராமோடைய இன்டென்ஷன், அவ்வளோதான்.
பொதுவா இந்த குரு வக்ர பெயர்ச்சியில வந்து இந்த உலகத்துக்கு வந்து எந்த மாதிரியான பலன்களை வந்து அது கொடுக்கும்?
முதல் விஷயம், பெண்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்கும். ஏன்னா சுக்கிரனுடைய வீடுன்னு சொல்லுவோம் ரிஷபத்தில். சுக்கிரன் அப்படின்னா அவர் வந்து அசுரனுக்கு அதிபதி. குருங்கிறது ப்ரகஸ்பதி, தேவனுக்கு அதிபதி. தேவகுரு அசுரகுரு. எப்படின்னா நீங்கள் வந்து எதிர்கட்சி, நான் ஆளுங்கட்சி. நான் ஆட்சிக்கு வந்தால் உங்களை அரெஸ்ட் பண்ணுவேன், நீங்கள் வந்து ஆட்சிக்கு வந்தால் என்ன ஏதோ இடத்துல சிக்க வைப்பீங்க. This is a logic. ஆனால் இப்போ நான் வந்து உங்கள் வீட்டில் உட்காடுறேன் அப்படின்னா செட் ஆகுமானா செட் ஆகாது. இல்லை நீங்கள் வந்து என் வீட்டில் உட்காருங்க அப்படின்னாலும் செட் ஆகாது. இப்போ அந்த மாதிரி ஒரு காம்பினேஷனில் தான் இப்போ இருந்துன்னு இருக்கு. குரு வந்து ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய வீட்டில் உட்காந்துருக்கு. அப்போ பொதுவாகவே நான் ஒன்று பண்ணால் நீங்கள் ஒரு செலவு பண்ணுவீங்க. இப்போ வீட்டில் ரெண்டு பேர் விசித்திரமான துருவங்கள், ரெண்டு பேருக்கு டிஃப்ரெண்ட் ஈகோஸ் இருக்குது. ஒரு பெண் ஒரு ஆண். உங்களுக்கு என்ன பட்டு புடவை வேணுமோ நீங்கள் வாங்கிக்கிறீங்க, என்கிட்ட கேட்க மாட்டீங்க. ஏன்னா அந்த என்ன எக்ஸ்பென்ஸ்ன்னு நீங்கள் பார்க்க மாட்டீங்க, என்ன எவ்வளோ பணம் இருக்குன்னு செக் பண்ண மாட்டீங்க. எனக்கு மொபைல் வேணும் நான் வாங்கிப்பேன். இப்படிப்பட்ட செலவு தான் வீடு ஃபுல்லாக ஓடின்னு இருக்கும். பொதுவாகவே இத்தனை பேருக்கு இருக்கும். பொதுவாக பார்க்கும் பொழுது டேக்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரிபேட் கிடைக்கும். தங்கத்தில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும். உணவு சம்பந்தப்பட்ட துறைகளில் பெரிய புரட்சி ஏற்படும். அந்த விவசாய துறைகளில் அந்த ஒரு சப்சிடி மாதிரி விஷயங்கள்லாம் அனௌன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு பிராப்தம் இருக்குது. அதே மாதிரி வெள்ளி வைரம் இது ரெண்டுலையுமே பெரிய ஒரு மாற்றம் வரப்போகிறது ஒன்று. ரெண்டாவது, குழந்தைகள் ஆரம்ப கல்வின்னு சொல்லுவோம். அதாவது ஆரம்ப கல்வின்னு நான் சொல்கிறது 1ஆம் கிளாஸ் 2ஆம் கிளாஸ்க்குள்ள ஒரு குழந்தை வந்து இப்போ ப்ரீகேஜி, சில பேர் கிரட்சுன்னு சொல்லி கூட டே கேர்னு கூட சேர்த்துறாங்கல்ல, அதுலலாம் ஒரு பெரிய ஒரு சர்டிஃபிகேஷன், ஒரு பெரிய புரட்சி இதெல்லாம் வரக்கூடிய சில முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த 2, 6, 10ன்னு பேர் என்னன்னா அர்த்த திரிகோணம்னு சொல்லுவோம். அர்த்த திரிகோணம்னு சொன்னாவே அந்த பணம் தான் ஃபுல்லாக. பணம் சம்பந்தப்பட்ட, லோன் சம்பந்தப்பட்ட, வேலை சம்பந்தப்பட்ட, சுய தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பெண்கள் மிகப்பெரிய புரட்சியை உண்டாக்க போகிறாங்க. ஸ்டார்ட்ஸ் ஃப்ரம் அக்டோபர்லேருந்து வரக்கூடிய பிப்ரவரி வரைக்கும் ஆண்கள் அத்தனை பேரையும் அதை உட்காந்து அதுக்கான ஒரு என்ன சொல்றது ரிசல்ட்டை இவங்க அனுபவிக்க போகிறாங்க. அதுதான் பேஸ்.
இந்த மாதிரி குரு வக்கர பெயர்ச்சியில இதை மாதிரி ஏதாவது இயற்கை சீற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கு?
இது ரெண்டு விஷயமா, இயற்கை சீற்றம்னு மட்டும் இந்த லிமிட் பண்ண முடியாது. காலபுருஷனுக்கு 11ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய கும்பத்தில் சனி வக்கரம் அடையும் பொழுது போன வருஷத்துடைய சனி பயிற்சி பலன்களில் நம்ம சொல்லியிருந்தோம், டாஸ்மார்க் சம்மந்தப்பட்டது இல்லைன்னா லிக்கர் சம்மந்தப்பட்டது, அதில் வந்து ஒரு பெரிய பிரச்சனை வரும்னு சொல்லி லாஸ்ட் 1 இயராக கள்ளச்சாராயம் பற்றி எவ்வளோ பிரச்சனை வந்துட்டு இருக்குன்னு நீங்கள் பார்க்குறீங்க.
அதே மாதிரி இன்னொரு விஷயத்தையும் நம்ம வந்து ஞாபகப்படுத்தணும். ஒரு புது மினரல் வந்து கண்டுபிடிப்பாங்க அப்படின்னு சொன்னோம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா இப்போ பேட்டரிக்கு தேவைப்படக்கூடிய லித்தியம் ஓவர் வந்து எந்த இடத்துல இருக்குன்னு சொல்லி கர்நாடகா, அப்புறம் ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர் இந்த மாதிரி இடங்கள்ல நிறைய கிடங்குகள் இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அந்த சனி அந்த இடத்துக்கு வரும்பொழுது நடக்கக்கூடிய விஷயங்கள். இப்போ அதே சனி வக்கரம் அடைஞ்சிருக்கு. 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானம். நிறைய அரசியல் குழப்பங்கள் ஏற்படும். முதல் விஷயம், எந்த அரசியல் தலைவர் எனக்கு வேண்டாம்னு சொன்னாங்களோ அவங்கெல்லாம் ஒன்று சேர மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். அரசியல் தலைவர்களுடைய உடல்நிலைகளிலே பாதிப்பு கொடுக்கும். முதல் விஷயம். சனி வக்கரம்னா பேரு கெடும். அது எப்படிப்பட்ட விஷயங்களுக்கு வேணா பேரு கெடும். ரெண்டாவது பார்க்கும் பொழுது பங்களாதேஷ் இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் சுச்சுவேஷன் அதனுடைய ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த காமன்வெல்த்தில் வந்து அவங்க என்ரோல் பண்ண டேட்டுக்கு தான் ஜாதகத்தை கணிப்போம். அதில் பார்க்கும் பொழுது அது கும்ப லக்னமாக அமையுது. கும்ப லக்னத்துக்கு சனி வக்கரம் அடைஞ்சிருக்கு. அடுத்த 6 மாதம் பங்களாதேஷோட கதி என்னன்னு தெரியாது. அந்த மாதிரி தான் இருக்கும். பங்களாதேஷ் மட்டுமான்னு கிடையாது. இன்னொன்று, ஒரு முக்காவாசி லேண்டில் ஒரு காவாசி லேண்டு காணாம போக போகுது, வேற ஒரு கண்ட்ரியோட மர்ஜ் ஆக போகுது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அரசியலில் நடக்கும். ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும் மீனத்துக்கான ஒரு கனெக்ட் இருக்கும்பொழுது ஸ்ரீலங்கா, நியூசிலாந்து இதெல்லாம் காட்டும். அதில் லக்னத்தில் ராகு உட்காந்துருக்கு. ஸ்ரீலங்காவுக்கு ராகு இருக்கனால வெளியூர் வெளிநாடுகள் சம்பந்தப்பட்ட பிரயாணங்கள் ஆடி பண்ணி போய் செட்டிலாக இருந்தாங்கன்னா அவங்களுக்குலாம் பிரச்சனை வராது. நிறையா ஸ்ரீலங்கன்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே ஜாஃப்னால பிறந்திருப்பாங்க, சில பேர் கீழே டவுன் கண்டியில் பிறந்திருப்பாங்க. இந்த மாதிரி பிறந்திருக்கக்கூடிய ஆட்கள் யூகேல, கனடாவில் நிறைய பேர் செட்டில் ஆயிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் பெரிய பாதிப்புகள் ஒன்றும் கிடையாது. ஏன் இதில் ரொம்ப ரகசியம் பார்த்தீங்கன்னா, ஜாஃப்னாங்கிற ஒரு இடத்த நட்சத்திரம் உபநட்சத்திரம் வாயிலாக கனெக்ட் பண்ணிங்கன்னா சூரியன் தான் கனெக்ட் ஆகும். அதில் சூரியன் என்பது 200 ஆண்டு காலம் நம்மளை ஆட்சி புரிஞ்சிருக்கக்கூடிய பிரிட்டிஷர்ஸை குறிக்கும். இல்லைன்னா சூரியனுடைய தன்மை, ஒருத்த மனுஷன் ஆட்சி புரியணும்னா அரசியல் ஒருத்த நல்லா வரணும்னா சூரியன் நல்லா இருக்கணும். அது பிரிட்டிஷ் ஜாதகத்துக்கு சூப்பராக இருக்குது. அதனால தான் பாதி பேர் யூகேக்கு போய் செட்டிலாக இருக்காங்க. அதில் பெரிய ஒரு உள்ள சூக்ஷம் வந்து இப்படி தான் பதிஞ்சிருக்கு. அதில் ராகு வரும்பொழுது யாரை நம்ம உள்ள விட்டு இவ்வளோ நாள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வச்சோமோ அவங்களுக்கு நம்ம எதிரியாக மாறுவோம். ஸ்ரீலங்கா சைனாக்கு ஆப்போசிட்ல நல்லா வேலை செய்யும். ஸ்ரீலங்கன் கவர்மெண்ட்டு எகேன்ஸ்டாக இருக்கிற மாதிரி இல்லை, அதை அப்படியே வந்து வெளியே மூவ் ஆக முடியாமல் சைனீஸ் கவர்மெண்ட் லாக் பண்ணுற மாதிரி சுச்சுவேஷன்லாம் கிரியேட் ஆகும். ஃபினான்ஷியல் கிரைம்ஸ் நிறையா நடக்கும் ஸ்ரீலங்காவில். அதிலிருந்து அவங்க வெளியே வரணும்னா ஒரே விஷயம்தான், அவங்களுடைய பேசிக் ட்ரெடிஷன் ஒன்று இருக்குது, அதை விடாமல் இருந்தாவே இவங்க ரெடி ஆயிடுவாங்க. ரெண்டாவது, முன்னோர்கள் எந்த வழியோ அவ்வழியே அப்படின்னு இருந்தாங்கன்னா எந்த ஒரு வெளியே இருக்கக்கூடிய ஆட்கள் மூலயமா நமக்கு பாதிப்புகள் கொடுக்காது. கன்ஸ்ட்ரக்ஷன் பேஸ்டு, லோன் பேஸ்டு இதெல்லாம் சர்வசாதாரணமாக ஸ்ரீலங்காவில் கிடைக்கும். அதே மாதிரி அந்த இடமே வந்து டோட்டலாக வந்து நம்ம வாழ முடியாத ஒரு இடமா இருக்கே அப்படின்னு இப்போ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாறும். ராகு கிளம்பி இதுக்கு வரணும், எங்கேயோ கும்பத்துக்கு வரணும், அப்போ தான் ஓரளவுக்கு ரிலீஃப் இருக்கும். அது வரைக்கும் ஸ்ரீலங்காவுக்கு யமன் தான் நிலமை அப்படி தான் இருக்குது பேசிக்கலாக.
இப்போ வந்து இந்தியா தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் இயற்கை சீற்றங்கள் அதை பத்தி நம்ம பேசிட்டு இருந்தோம், அது எப்படி இருக்கு?
ரெண்டு விஷயமா, அதாவது கடகத்துக்கு எப்போ சூரியன் சந்திரன் கனெக்ட் ஆகிறதோ, குரு வக்கரம் அடைகிறதோ, அதே மாதிரி சனி வக்கரத்தில் இருக்கிறதோ, மெயினாக அக்டோபர் நவம்பரில் அதாவது தமிழ்நாடு இந்தியான்னு சொல்கிறத விட சவுத் ஈஸ்ட் கண்ட்ரீஸ்ன்னு சொல்லலாம். நீங்கள் வந்து இந்தோனேஷியா எடுத்துக்கலாம், ஹுவாய் எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த சைடு கடல் கடந்து எடுத்துன்னு போனீங்கன்னா டுவர்ட்ஸ் துபாய் இந்த மாதிரி இடங்கள்லனா பயங்கரமான ப்ராப்ளம்ஸ் வரும். இது வந்து நிலபுலன்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள். ஏன்னா செவ்வாய் குருவும் சேரும் பொழுது நிலச்சரிவுகள் ஏற்படும், நிலப்புலன்கள் சார்ந்த பாதிப்புகள், சில இடங்கள்ல நிலநடுக்கங்கள், சில இடங்கள்ல பூகம்பங்கள், இதெல்லாம் வந்துட்டு இருக்கும். இந்த கடகத்தை சூரியன் கிராஸ் ஆகி ஆவணி மாசத்துல இங்க வரும், இங்க நம்ம சிம்மத்துக்கு வரும். அதுக்கப்புறம் வந்து கன்னிக்கு கிராஸ் ஆகும். இந்த கன்னிக்கு கிராஸ் ஆகும்பொழுது திரிகோணங்கள்ல வேலை செய்யும். திரிகோணம்னா என்ன அர்த்தம்? இந்த இடத்துல குரு உட்காந்துருப்பாரு, இந்த இடத்துல கேது இருக்கு, அந்த இடத்துல சூரியன் கனெக்ட் ஆகும். அதோடைய திரிகோணத்துல மகரத்துல அந்த டைம்ல கரெக்டா சந்திரன் கிராஸ் ஆகும் பொழுது, செவ்வாய் கிராஸ் ஆகும் பொழுது கண்டிப்பாக அதாவது தலைநகரங்களுக்கே கண்டங்கள் வரும். எப்படிப்பட்ட கண்டங்கள்னா நீர் சம்பந்தப்பட்ட ஆபத்து, சில இடங்கள்ல நிலநடுக்கங்கள்னால ஆபத்து. இப்போ சுனாமி எச்சரிக்கைலாம் விடுறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்ல இந்த நவம்பர் டிசம்பரோட அக்டோபர் நவம்பர் டிசம்பர்னு ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக சொல்ல முடியும். மழையினால கண்டிப்பாக ஆபத்து உண்டு. ஆனால் ஃப்ரம் பிப்ரவரி வரைக்கும் இந்த மாதிரி விஷயங்கள் தாக்கங்கள் இருந்துகிட்டே இருக்கும். நீங்கள் ஒன்றுமே மாற்ற முடியாது. ஸோ ஓரளவு பார்க்கும்போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருக்கும். அதாவது நம்ம சொல்கிறது யாரையும் பயப்படுறதுக்காக, ஜஸ்ட் எஜுகேஷனல் பர்பஸ். அது தனிப்பட்ட ஜாதகங்கள் அது மாறும், அதனால் பயப்பட வேண்டியதில்லை.
சூப்பர் சரவணா ஸ்டோர் சூப்பர் ஆடி தள்ளுபடி. சென்னை மற்றும் மதுரை மாட்டுத்தாவணி.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
பிரபல முன்னணி இசைக்கலைஞர்கள் பக்தியோடு பங்கேற்கும் IBC bakthi பரவசம் 2024 பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி ஆகஸ்ட் 23 வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு வாணி மகாலில். அனுமதி இலவசம்.